Namma Bhoomi namma Samy நம்ம channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
இந்த வீடியோவோட இறுதியில் கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு சரியான பதிலை அளித்து பரிசுகளை வெல்லுங்கள். முந்தைய கேள்விகளுக்கான வெற்றியாளர்களின் விவரங்களை அறிந்து கொள்ள கருவறை.in என்ற இணையதளத்தில் சென்று அறிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் gobinath தின் அன்பு வணக்கங்கள். பெரும்பாலும் நம்மளுக்குள்ள ஒரு கேள்வி எழும், இறைவன் எங்கே இருக்கார் அப்படின்ட்டு யாராச்சும் கேட்டாங்கன்னா தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் அப்படின்ட்டு எந்த இடத்த வேணாலும் நம்ம சுட்டி காமிப்போம். அதே போல தான் இறைவன் எல்லா இடத்திலும் உறைந்திருக்கின்றான், அதே போல் உங்களுள்ளும் உறைந்திருக்கின்றான் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரி, இந்த இறைவனை சில பேரால் உணர முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. சில குணங்கள் உடையவர்களால் மட்டுமே எளிதில் உணர முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அது என்ன சில குணங்கள் உடையவர்களால் மட்டும் எளிதில் உணர முடியும் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏன்னா மனிதனுக்கு வந்துட்டு இறைவன் இந்த சரீரத்தை கொடுத்ததோட ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குணநலன்களையும் கொடுத்துருக்கார். அதே போல் அந்த குணநலன்கள் நல்லதாக இருக்க பட்சத்தில் அது எப்படி நீ வளர்த்துக்கிட்டு வர்ற அப்படிங்கிறத பொறுத்தும், அது சில நேரங்களில் தவறாக போயிடும்போது அதிலிருந்து எப்படி நம்ம மீண்டு வர்றோம் அப்படிங்கிறத பொறுத்தும் நம்ம இறைநிலையை எளிதில் உணர முடியும் அல்லது இறைவனை காண முடியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, எந்தெந்த குணமெல்லாம் அதில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மனதை ஒருநிலைப்படுத்துபவர்களுக்கு இறைவன் எளிதில் காட்சி தருவார் அல்லது இறைவன் இருப்பை அவர்களால் எளிதில் உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. மனதை ஒருநிலைப்படுத்துறதுனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இதுக்கு பல வழிகள் இருந்தாலும் தியானம், அந்த யோகா அல்லது பார்த்தீங்கன்னா தவம், இந்த மாதிரி முறைகளை பின்பற்றவங்களுக்கு அந்த மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஆற்றலானது எளிதில் கிடைத்துவிடும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அப்படி மனசை ஒருநிலைப்படுத்திட்டீங்க அப்படிங்கும் போதே கட்டாயம் உங்களால் இறைவனை உணர முடியும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சில பேர் பொறுமையாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் யாரையும் கடிந்து பேச மாட்டாங்க, அவங்க மேலே கோபப்பட மாட்டாங்க, எப்பவுமே எந்த ஒரு சூழ்நிலையிலையும் தன்னோட பொறுமையை கைவிட மாட்டாங்க, அவசரப்பட்டு எந்த முடிவுமே எடுக்க மாட்டாங்க. எந்த சந்தர்ப்பமாக இருந்தாலும் இது ஏன் நடந்தது, ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் பொறுமையாக அனாலிசிஸ் பண்ணிட்டு ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தன்மை ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அவர்களாலும் எளிதில் இறைவனின் இருப்பை உணர முடியும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க கிட்ட காத்திருக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கு, எது உண்மை எது பொய்ன்னு பிரித்து பார்க்கக்கூடிய அந்த தன்மை அவங்க கிட்ட இருக்கு. அப்ப கண்டிப்பா இறை ஆற்றலை அவர்களால் உணர முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே சமயம் சில பேர் அமைதியா இருப்பாங்க, யார்கிட்டையுமே வந்துட்டு பேச மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க. எது நடந்தாலும் இப்போ நீங்கள் பேசுறீங்கன்னா உங்களோட பேச்சவே கூர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருப்பாங்களே தவிர அதிகமான வார்த்தைகள் அவங்க கிட்ட இருந்து திருப்பி உங்களுக்கு ரிப்ளையாக வரவே வராது. நீங்கள் வரி வரியாக பேசி 10 லைன் 15 லைன் கொஷின் கேட்டிங்கன்னா ஒரே வரியில பதில் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த உலக இயக்கத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருக்கும். எது உண்மை எது பொய் அப்படிங்கிறதும் எது மாயை அப்படிங்கிறதும் அவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால உங்களுக்கான பதில் பார்த்தீங்கன்னா ஓரிரு வார்த்தைகளில் கிடைச்சிரும். அப்படிப்பட்ட நபர்களை பார்த்தீங்கன்னா அவங்க மூலியமா நீங்கள் கற்றுக்கலாம் எப்படி இறைவனை எளிதில் உணர முடியும் அப்படிங்கிறத அவங்க உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி அமைதியாக இருக்கிறவங்கனால கண்டிப்பாக தனக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இறை ஆற்றலை உணர முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதே போல சக உயிரினத்தின் மீது அன்பு காட்டக்கூடியவர்களால் இறைவனை உணர முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அது எந்த வகை உயிரினமாக இருந்தாலும் சரி, சக மனிதனாக இருந்தாலும் சரி, அது ஆடு மாடு நாய் பூனை எலி இந்த மாதிரி நீங்கள் எந்த ஜீவனை பார்த்தாலும் சரி, அந்த ஜீவனுக்கு ஒருத்தர்னால அன்பு காட்ட முடியுது, அந்த உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியுது, அந்த உயிரினங்களோட உணர்வுகளை புரிஞ்சிக்க முடியுது, அவங்க மேலே அன்பு காட்டுறாங்க அப்படிங்கும் போது கட்டாயம் அந்த மாதிரி நபர்களால் இறைவனை எளிதில் இனம் காண முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இரக்க குணம் அதிகம் வாய்ந்தவர்கள் அப்படின்ட்டு நம்ம சொல்லலாம். இரக்க குணம்னா எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் அல்ல. இரக்க குணம் என்பது வேறு. பிறர் படும் கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக எண்ணி அவர்களுக்கு தீர்வு தருபவர்கள் தான் இரக்கவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது. ரோட்ல ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறார் அப்படின்னா யாராச்சும் வந்து காப்பாற்றுவாங்கன்னு போறது கிடையாது. யாரும் வரமாட்டாங்க, நான் தான் காப்பாற்றணும்னு ஒருத்தர் வண்டி ஸ்டாண்டை போட்டு இறங்கி அங்கே போறான் பாருங்க, அவங்க தான் அந்த இரக்க குணம் வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவங்களால எளிதில் இறைவனை இனம் காண முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. இன்னும் ஒன்று மிக உயர்ந்ததாக குறிப்பிடப்படுவது அந்த தியானம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கண்டினியூவல் மெடிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர் தியான பயிற்சியின் மூலமாக தன்னுள் இருக்கின்ற இறைவனை அவர்களால் உணர முடியும் அப்படின்னு குறிப்பிடப்படுது. அதனால இந்த முறைகளை பின்பற்றி வந்தோம் அப்படின்னா எளிதில் இறைவனை இனம் காண முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இந்த தொகுப்பிற்கான கேள்வி: வேடுவ குலத்தில் பிறந்து நாயன்மாராக உயர்ந்தவர் யார்? மீண்டும் ஒரு முறை கூறுகின்றோம், வேடுவ குலத்தில் பிறந்து நாயன்மாராக உயர்ந்தவர் யார்? இதற்கான விடையை கீழே கமெண்டில் சென்று பதிவிடவும்.
Namma Bhoomi namma Samy நம்ம channel. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.